பணக்கார பெற்றோர்கள் தங்கள் பிள்ளைகளுக்கு கற்பிக்கும் 15 படிப்பினைகள். பணக்கார பெற்றோர்களோட குழந்தை வளர்ப்பு முறைகளில் உள்ள சில மாற்றங்களையும் அது குழந்தைங்களோட முன்னேற்றத்துக்கு லாங் டேர்மில் எப்படி வெற்றிகரமாக இருக்குங்கிறதையும் நாம் இப்போ பார்க்கலாம். இது ரொம்ப காலமாக நாம் எல்லாம் ஆர்வமாக டிஸ்கஸ் பண்ணுற ஒரு டாபிக். குறிப்பாக இப்போ உள்ள பொருளாதார சூழலில் அதுக்கேற்றபடி நம்ம குழந்தைங்களை வளர்க்குறதுக்கு தேவையான பல கருத்துக்களை சொல்லியிருக்காங்க. வாழ்க்கையில் பணம் சம்மந்தப்பட்ட விஷயங்களில் ஒரு தெளிவு பெற சரியான ஆலோசனைகளை நிச்சயமாக நமக்கு இது தரும். அறிவுறுத்துறதுக்கு ஆரம்பத்திலேயே நல்ல சரியான நேரத்திலேயே வழங்கப்பட்ட நல்ல ஆலோசனையான இது காலத்துக்கும் ஒரு தாக்கத்தை நம்ம வருங்கால இளைய சமுதாயத்துக்கு ஏற்படுத்தும்னு சொல்லலாம். முதலாவதாக, ஏழைங்க நிதி பற்றிய போதுமான கல்வி அறிவு இல்லாதவங்களாக இருக்கிறப்போ நாம் பணம் எப்படி செயல்படுதுங்கிறத புரிஞ்சுக்கிறது அவசியம். இது நம்மள பலருக்கு அடிப்படைன்னு தோணலாம். ஆனால் தங்களை தாங்களே கேட்டுக்கிற பலர், மக்கள் எப்படி பணம் சம்பாதிக்கிறாங்க, எனக்கு சம்பளம் ஏன் இப்படி இருக்குது, என்னோடய சம்பளம் அல்லது வருவாயை என்ன காரணிங்க தீர்மானிக்குது, வரி எப்படி செயல்படுது, அதை எப்படி மேம்படுத்தலாம், என் நிதிகளை மேம்படுத்த நான் என்ன செய்யணும்னு பல கேள்விங்க கேட்கலாம். பணக்கார பெற்றோர்கள் வழக்கமாக அவங்க வீட்டில் உள்ள பணத்தோட மதிப்பு, தேவைகளை பற்றி விவாதிக்கிறதுக்கு முக்கியத்துவம் கொடுக்குறாங்க. இது குழந்தைங்களுக்கு வழங்கப்பட்ட சேவைகளுக்கு ஈடான மதிப்புங்கிற கருத்தை இளம் வயசுலேயே உருவாக்குது. அவங்க வீட்டு செலவுகளுக்கும் அறிமுகப்படுத்தப்படுறாங்க. நிஜ வாழ்க்கை சூழ்நிலை யதார்த்தமாகுது. பணம் சம்பாதிக்கிறது ரொம்ப கஷ்டங்கிறத அவங்க ரொம்ப சுலபமாக தெரிஞ்சுக்கிறாங்க. ஏழைங்க பெரும்பாலும் வீட்டில் பணத்தை பற்றி பேச மாட்டாங்க. பொதுவாக பெற்றோர் எவ்வளோ பணம் சம்பாதிக்கிறாங்க அல்லது எப்படி செலவாகுதுங்கிறது கூட பரம ரகசியம். பெற்றோர் செலவுக்கே பணம் போதுமானதாக இல்லைன்னு வாதாடுறப்ப தான் இங்குள்ள குழந்தைங்க பணத்தை பற்றியே தெரிஞ்சுக்கிறாங்க. இப்படி தான் அங்கே பணம்னாலே அது சம்பந்தமான எல்லா விஷயத்தையும் எதிர்மறை உணர்வோடு பார்க்குறாங்க. ரெண்டாவது படிப்பினை, அசட்டுக்கும் லயபிலிட்டிக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். அதாவது ஒரு சொத்துக்கும் பொறுப்புக்கும் உள்ள டிஃப்ரென்ஸ். ஒரு குட் பர்ச்சேஸ்க்கும் பேட் பர்ச்சேஸ்க்கும் என்ன வித்தியாசம் ஏழையாகப்பட்டவங்களுக்கு தெரியவே தெரியாது. ஏழை மக்கள் கொஞ்சம் பணம் சம்பாதிச்ச உடனே அவங்க மொத்தமாக அதை செலவிடுறதில் அவங்க ஏழைகளாகவே இருக்கிறாங்க. சிம்பிளாக சொல்லப்போனால், சொத்துக்கள் உங்களுக்கு பணம் சம்பாதிச்சு தருது, பொறுப்புகள் உங்கள் பணத்துக்கு செலவு வைக்குது. இங்குள்ள பிரச்சனை என்னென்னா, பொறுப்புன்னா அதாவது லயபிலிட்டினா என்னங்கிறத ஏழை ஜனங்க இன்னும் உணரலை. உதாரணத்துக்கு மளிகை கடைக்கு நீங்கள் ஓட்டிகிட்டு போகிற கார், நீங்கள் வசிக்கிற வீடு, இது ரெண்டும் பொறுப்புகள்.
அது உங்களுக்கு எந்த வருவாயும் தராது. உங்கள் புது ஐஃபோன், ஆடம்பரமான ட்ரெஸ்ஸுங்க, உங்கள் ஃப்ளாட் ஸ்க்ரீன் டிவி, இன்னும் நீங்கள் யோசிக்காமல் வாங்கின எல்லாத்தையுமே சொல்லலாம். அதே நேரத்தில் பணக்காரங்க அவங்க நேரத்தையும் பணத்தையும் பயன்படுத்தி அதிக சொத்துக்களை அடையிறதுல கவனம் செலுத்துகிறாங்க. வாடகைக்கு விடுறதால வருமானத்துக்கு உருவாக்குற ஒரு குடியிருப்பை வாங்குறது, வருவாய் ஈட்டுற ஒரு புஸ்தகம் எழுதுறது, ஒரு வணிகத்தோட ஒரு பகுதியை வாங்குறது, இது மாதிரி. ஆனால் பணக்காரங்களுக்கு ரொம்ப ஆடம்பரமான காருங்க, ஆடம்பரமான வீடுங்க இருக்குது. அவங்க சொந்த ஆடம்பரங்களை செலவு செய்கிறாங்க. அதாவது அவங்க சொத்துக்கள் தான் ஆடம்பரங்களுக்கு தேவையான செலவை ஏற்றுக்குது. பணக்காரங்க என்றைக்குமே அவங்க சொந்த வருமானத்திலிருந்து ஆடம்பரங்களை வாங்குறதில்ல. புதிய கார் வேணுமா, 2 புது குடியிருப்புகளை எப்படியாவது வாங்குறதுங்கிறத கண்டுபிடிச்சி அவங்களிடமிருந்து வாடகையும் பயன்படுத்தி ஒரு காரை குத்தகைக்கு எடுங்க. அந்த வழியில் நீங்கள் காரை டிஸ்போஸ் பண்ணுறப்பவும் உங்களுக்கு இன்னும் பண வரவு தான். இந்த வணிக நடத்தையில் ஒரு முக்கியமான வேறுபாடு, பணம் வர தொடங்கும்போது அதை செலவழிக்கிறதுக்கு பதிலாக சொத்துக்களை வாங்குறதுல கவனம் செலுத்துங்க. மூணாவதாக, நமக்கு எது மேலேயும் உரிமை இல்லை. நாம் எதுவும் செயல்படுத்தலைன்னா உலகம் நம்மக்கிட்டிருந்து எதையும் திரும்ப பறிச்சுக்க முடியுங்கிறத பணக்காரங்க தெரிஞ்சு வச்சுருக்காங்க. ஏழையாகப்பட்டவங்க எப்பவும் மற்றவங்க ஆதரவை நம்பியே இருக்கணும். ஒரு பணக்கார குடும்பத்தில் பிறக்கிறதுல நிச்சயமாக நிறைய நன்மைங்க இருக்குது. சிறந்த கருவிங்க, சிறந்த ஆதாரங்களுக்கான அணுகுமுறைங்க உங்ககிட்ட நிறையவே இருக்குது. அடிப்படை தேவைகளை பற்றி நீங்கள் கவலைப்பட வேண்டியதே இல்லை. ஆனால் ஏழை மக்கள் கவலைப்பட வேண்டிய அச்சுறுத்தல்களுக்கு நீங்கள் உங்களையும் ஆட்படுத்துகிறீங்க. நீங்கள் கவனமாக இல்லைன்னா இழக்க இன்னும் நிறையவே இருக்குது. அதனால் அழுத்தம் எப்பவும் இருக்கும். பணக்காரங்க அவங்க குழந்தைங்களுக்கு வாழ்க்கையில் ஒரு தொடக்கத்தை தந்தாலும் முன்னோக்கி போகிற பயணம் நீண்டது. அவங்க வளர்ச்சியில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியங்கிறத அவங்களுக்கு கற்பிக்கிறது ரொம்ப முக்கியம். வேகத்தை பராமரிக்கிறது மட்டும் இல்லை, அவங்க வாழ்க்கையில் வெற்றி அடைவாங்களா இல்லையாங்கிறதும் அவங்க சொந்த செயல்களை பொறுத்தது தான். அப்பாவின் பணத்தில் ஒரு அளவுக்கு மட்டும்தான் பயணிக்க முடியும். குடும்பத்தோட மொத்த சொத்தும் பொதுவாக மூணாவது தலைமுறையில் சுத்தமாக கரைஞ்சி போகுங்கிறது குழந்தைங்க உணரும். முதல்ல உண்மையான பசியும் செல்வத்தை உருவாக்க நம்ப முடியாத அளவுக்கு கடினமாக உழைக்கிறதும், ரெண்டாவதாக அவங்களோட குழந்தைங்க வளத்தை பராமரிக்கிறதே அவங்க செய்ய வேண்டியதெல்லாம்ங்கிற உணர்வோடு வளர்கிறாங்க. கடைசியாக மூணாவது தலைமுறையோட அதோட பசியை இழந்துட்டு அதையெல்லாம் செலவிடுறது பொதுவாக முட்டாள்தனம்னு, அது இல்லாமல் வேலையும் தியாகமும் தான் வெற்றிக்கு தகுதியுடையதாக உணருது. நாலாவதாக, எப்படி நேசமானவராக இருக்கிறது, மற்றவங்களோட தொடர்பில் இருக்கிறது, இனிமையான உரையாடலை ஏற்படுத்துறது எவ்வளோ முக்கியங்கிறத அதிகமான மக்கள் உணர்ந்திருப்பாங்கன்னு உங்களுக்கு தெரியும். வெற்றிகரமான மக்கள் 4 வயசுக்கு முன்னையே அவங்க குழந்தைங்களை சோஷியலைஸ் பண்ணுறாங்க. உங்கள் குழந்தை சமூகமயமாக்கப்பட்டால் ஆரம்பகால மற்ற குழந்தைங்க அவங்களோட விளையாட விரும்புவாங்க.
இங்கே விளையாடுறதோட அவங்க மற்ற குழந்தைங்களோட நல்லா நடந்துக்கிட்டால் மற்ற பெற்றோர்கள் அவங்க சொந்த குழந்தைங்களோட விளையாடுறப்ப அவங்கள கவனிச்சுக்க விரும்புவாங்க. மக்கள் உங்களை விரும்புனா, உங்கள் கூட இருக்க விரும்புனா இது உங்களுக்கான கதவுங்களை திறந்து விடும். ஆசிரியர்கள் உங்களை சிறப்பாக நடத்துவாங்க. நல்ல வேலை வாய்ப்புங்களும் உங்களுக்கு கிடைக்கும். நீங்கள் சிறந்த நண்பர்களை உருவாக்குவீங்க. அதனால் ஆரம்பகால சமூகமயமாக்கல்ல இருந்து நன்மைங்க தர்ற ஒரு வளர்ந்த மரத்தோட முழு பயனும் இருக்குது. Doctor Jordan Peterson 12 rules for லைஃப்ங்கிற புத்தகத்திலிருந்து இந்த படிப்பினையை நாம் கற்றுக்கிட்டோம். ஏழை மக்களும் அவங்க குழந்தைங்களுக்கு படிக்க கற்றுக் கொடுக்கறதுக்கான வாய்ப்புங்க குறைவு. ஏன்னா அவங்களும் படிக்கிறதில்ல. அஞ்சாவது படிப்பினை, உடனடி முடிவுகளை எதிர்பார்க்குறத நிறுத்தி மந்திர சிந்தனையை தவிர்க்கவும். இந்த இன்ஸ்டன்ட் என்விரான்மெண்ட்டில் உடனடி சூழலை நாம் அதிகமாக சிக்கிக்கிறோம். நாம் ஒரு படம் பார்க்க நினைக்கிறோமா, நெட்ஃப்ளிக்ஸ். சாப்பிடணுமா, உடனே கிளம்பிடுறது, இல்லை ஆர்டர் பண்ணுறது. ஆனால் பணமும் மகிழ்ச்சியும் இந்த உடனடி வகைக்குள்ளே வராதுங்கிறத நிறைய பேர் உணரலை. ஏழை மக்கள் லம்பாக ஒரு அமௌண்ட் அடிக்கிறதுக்கு அல்லது ஏதாவது ஒரு சொத்துக்கு வாரிசாகிறதுக்கு சீக்கிரமாக பணக்காரங்களாக நினைக்கிறாங்க. அவங்க வாழ்க்கை எப்படியாவது மேஜிக் ஆகிடணும்னு வித்தியாசமான எதிர்பார்ப்பை வச்சுக்கிறாங்க. முரண்பாடு என்னென்னா, அவங்க எப்படியாவது நிறைய பணம் சம்பாதிச்சிட்டா அதை என்ன செய்கிறதுன்னு தெரிஞ்சுக்காம அத்தனையும் செலவு பண்ணிடுறாங்க. அது தெரிஞ்சுக்கிற அளவுக்கு அவங்களுக்கு கல்வி அறிவு போதில்லை. கடைசியில் சம்பாதிச்சது மொத்தத்தையும் அவங்க ஊதி தள்ளிடுறாங்க. பணக்கார பெற்றோர்கள் அவங்க குழந்தைங்களுக்கு நீண்ட கால விளையாட்டை கற்பிக்க நிறைய முன்னுரிமை அளிக்கிறாங்க. நீண்ட கால சிந்தனைங்கிறது பணக்காரங்களோட வேறுபட்ட பண்புகளில் ஒன்று. எதிர்காலத்தோட வர்த்தகம்னு செய்கிற மாதிரி ஒரு சிறப்பான திறமை வளர்த்து பணக்காரங்க அவங்கள மொத்த எல்லாத்துக்கும் மேலே ஒரு நன்மை அடையிறதுக்கு பயன்படுத்துகிறாங்க. வாழ்க்கையை பற்றி பெரிய அளவில் சிந்திச்சா ஒரு 5, 10 அல்லது 20 வருஷத்தில் நாம் எவ்வளோ முன்னேற்றம் அடையிறதா யூகிக்க முடியும். பில்கேட்ஸோட ஒரு இன்டர்வியூவில் ஒரு சிறந்த மேற்கோள் இருக்குது. அதில் பெரும்பாலான மக்கள் ஒரு வருஷத்தில் செய்ய முடியறத பெரிய அளவில் மதிப்பிடுறாங்க. 10 வருஷத்தில் செய்ய முடிஞ்சதை அவங்க ரொம்ப குறைச்சி மதிப்பிடுறாங்க. வருஷம் கிட்டத்தட்ட முடிஞ்சு புது வருஷம் புது மனுஷனாக ஆக்கிடுது. ஆனால் அடுத்த ஆண்டுக்கான திட்டமிடலுக்கு பதிலாக அடுத்த தசாப்தத்திற்கு நாம் திட்டமிட தொடங்கலை. இந்த நேரத்தில் தான் நாம் அதை பற்றி நல்லதொரு முடிவு எடுக்கணும். ஆறாவது படிப்பினை, நீண்ட காலத்துக்கு அவங்களுக்கு நம்ப முடியாத நன்மைகளை தர்ற அன்றாட பழக்கங்களை எப்படி உருவாக்குறது? உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் கற்பிக்க ரொம்ப மதிப்புமிக்க திறமைகளில் ஒன்று அவங்களுக்கு ஒரு பழக்கத்தை எப்படி உருவாக்குறதுங்கிறது தான். பழக்கம் ஆச்சரியமாக இருக்கும். அது எவ்வளோ மதிப்புள்ளதுன்னு நீங்கள் உணர்ந்து பார்த்தா உங்கள் வாழ்க்கை மாறும். ஒரு புதிய பழக்கத்தை உருவாக்க பொதுவாக 21 நாள் ஆகும். அந்த 21 நாள் வரம்பை நீங்கள் கடந்துட்டால் நீங்கள் சாதாரண பந்தயங்களுக்கு அப்பாற்பட்டவங்க.
அந்த பழக்கம் உங்களில் ஒரு பகுதியாக மாறும். நீங்கள் புத்தகம் படிக்கிறது இல்லையா? வாசிப்பு நேரத்தை ஒரு பழக்கமாக மாற்றுங்க. நீங்கள் உடற்பயிற்சி செய்ய விரும்புகிறீங்க, ஆனால் ஜிம்முக்கு போகிறதுக்கு ஒரு உந்துதல் இல்லையா? அதிலிருந்து ஒரு பழக்கத்தை உருவாக்குங்க. அதே தான் வேலைக்கு போகிறதுக்கும். உங்கள் பணி ஓட்டத்தை ஒழுங்கமைச்சு மேம்படுத்துகிறதும் ஒரு பழக்கமாகிடணும். உங்கள் நாளோட ஒரு பெரிய பகுதி மற்ற விஷயங்களுக்கு திறக்கப்படுது. பணக்காரங்க பழக்க வழக்கத்தின் சக்தியை பயன்படுத்தி வாழ்க்கையில் முன்னேறுறாங்க. ஏழைங்க அவங்க வாழ்க்கையை நாசமாக்குற நச்சு பழக்கங்களை வளர்த்துக்கிறாங்க. பழக்கத்தோட சக்தி தான் நீங்கள் உணர்ந்ததை அழுத்தமாக்குற ஒரு கருவி. பணக்காரங்க பணத்தை சேர்க்குறதையே அவங்க அன்றாட பழக்கமாக வச்சுருக்காங்க. அதே நேரத்தில் ஏழைங்க எதிர்மறையான நடைமுறைகளை எடுக்கிறாங்க. உங்கள் பிள்ளைக்கு நீங்கள் எந்த வகையான பழக்கங்களை உண்டாக்குறீங்கிறதுல கவனமாக இருங்க. குழந்தைங்க நீங்கள் என்ன செய்கிறீங்கிறதுல தான் கற்றுக்குறாங்க, நீங்கள் செய்ய கற்றுக் கொடுக்குற விஷயங்கள்லேருந்து இல்லை. ஏழாவது படிப்பினை, பணம் ஒரு கருவி, அது ஒரு நல்ல விஷயம். எல்லா தீமைகளுக்கும் மூலமே பணம்னு மக்கள் சொல்கிறத நீங்கள் எத்தனை முறை கேட்டிருக்கீங்க? நிறைய தடவை இல்லையா? சரி, அப்படி சொன்னவங்க எல்லாத்தையும் பற்றி திரும்ப திரும்ப யோசித்து பாருங்கள். அவங்க எவ்வளோ வெற்றிகரமாக இருக்காங்க, அவங்க வாழ்க்கையில் எவ்வளோ மகிழ்ச்சியாக இருக்கிறாங்க. ஏழை மக்கள் அவங்க வாழ்க்கையில் பணம் பற்றாக்குறைய அவங்க துரதிருஷ்டம்னு சொல்கிறாங்க. அவங்களுக்கு பணம் சேர்ந்தால் கூட மேலே மேலே சிக்கல்களுக்கு வழிவகுக்குது. அவங்களுக்கு அதை எப்படி சமாளிக்கிறதுன்னு தெரியல. பணக்காரங்க அதுக்கு நேர்மாறாக செய்கிறாங்க. பணங்கிறது நம்ம வாழ்க்கையை வழி நடத்த நம்ம பயன்படுத்துகிற ஒரு கருவிங்கிறத நல்லா புரிஞ்சிருக்கிறாங்க. இது வெறும் காகிதங்க, பிளாஸ்டிக் துண்டுங்க, அதில் கலர் கலராக பிரிண்ட் ஆகியிருக்கு. அது ஒரு பொருள் மதிப்புக்கு பரிமாறப்படுது. வேறொன்றும் கூட குறைய இல்லை. தனிப்பட்ட முறையில் பணத்தை நினைக்கிறத விடுங்க. அது எதுக்காக உருவாக்கப்பட்டதுங்கிறத அதை பயன்படுத்துங்க. அது உங்கள் வாழ்க்கையை சிறப்பாக மாற்ற அதை பரிமாறிக்கோங்க. இது ஒரு கத்திரிக்கோல் மாதிரி, நீங்கள் முடிவெட்ட பயன்படுத்தலாம், இல்லைன்னா பொருளை நாசம் பண்ணவும் பயன்படுத்தலாம். ரெண்டாவது செய்ய மக்கள் ஏன் தேர்வு செய்கிறாங்கங்கிறது நமக்கு ஒரு பெரிய மர்மமாகும். பணத்தை ஒரு கருவி போல் நீங்கள் யோசிக்க ஆரம்பித்ததும் திடீர்னு கேமே மாறுது. கடைசியில் நீங்கள் அதை வச்சு தீங்கு செய்கிறத நிறுத்துறீங்க. எட்டாவது படிப்பினை, செலவுகளை குறைப்பதற்கு பதிலாக வருமானத்தை அதிகரிக்கவும். பெற்றோர் அவங்க குழந்தைங்களுக்கு கற்பிக்கக்கூடிய மதிப்புமிக்க பாடங்களில் ஒன்று அதிக பணத்தை எப்படி உருவாக்குறதுங்கிறது தான். வெறுமனே உயிர் வாழ்கிறதுக்கோ அல்லது ஒரு சொத்தை சம்பாதிக்கிறதுக்கோ தேவைப்படுற அதே அளவு முயற்சி தான் இதுக்கும் தேவைப்படுது. அதிர்ஷ்டம் இது உங்களில் சிலருக்கு விசித்திரமாக தோணலாம், ஆனால் அது உண்மைதான். வித்தியாசம் என்னென்னா, அந்த முயற்சியை ஆதரிக்கிற நீங்கள் பயன்படுத்துகிற அணுகுமுறையும் அறிவும் தான். நீங்கள் ஒரு நீதி கண்ணோட்டத்தோடு பார்த்தா எவ்வளவு சிறந்தவரோ அதே யதார்த்த உலகத்தில் அவ்வளோக்கு அவ்வளோ குறைஞ்சபட்ச முயற்சி எடுத்தால் போதும். அதனால தான் வால் ஸ்ட்ரீட் புரோக்கருங்க சுரங்க தொழிலாளர்களை விட அதிகமாக சம்பாதிக்கிறாங்க. இந்த ரெண்டு பேரில் யார் அதிக முயற்சி செய்கிறாங்கன்னு நினைக்கிறீங்க?
ஏழை மக்கள் எப்போவுமே முடிஞ்ச வர செலவினங்களை குறைக்கிறதுல கவனம் செலுத்துகிறாங்க. அதாவது வாழ்க்கை கிட்டத்தட்ட வாழ தகுதியே இல்லாத அளவுக்குன்னா பார்த்துக்கோங்களேன். ஒரு $5 காஃபியை ஸ்டார்பக்ஸ்லேருந்து வாங்குறது அல்லது ஒரு சினிமா $30 செலவழித்து போகிறது. பணக்காரங்க இதை பற்றி கவலைப்படுவாங்களா? அதுக்கு பதிலாக பணக்காரங்க பணத்தோட அளவை அதிகரிக்கிறதுல முழு கவனம் செலுத்துகிறாங்க. உங்கள் பணத்தை நீங்கள் தீவிரமாக அதிகரித்தா மாத கடைசியில் எப்பவும் நிறைய பணம் மிச்சமாக இருக்கும். ஏழை மக்கள் தங்கள் குழந்தைங்களுக்கு செலவினங்களை குறைக்க கற்றுக் கொடுக்குறாங்க. அதே நேரத்தில் பணக்காரங்க அவங்க வருமானத்தை அதிகரிக்கிறதுல கவனம் செலுத்துகிறாங்க. ஒன்பதாவது படிப்பினை, நீண்ட கால கண்ணோட்டத்தில் அறிவு பணத்தை விட மதிப்பு மிக்கது. இந்த மேற்கோள் ஒரு மகத்தான உண்மையை நமக்கு சொல்லுது. நீங்கள் உங்களில் முதலீடு செய்யுங்க, அது சிறந்த ஈவுத்தொகையை செலுத்துகிறது. நீங்கள் உலகத்துக்கு எவ்வளவு மதிப்பு மிக்கவருங்கிறத அதிகரிக்கிறது சம்பந்தமானது இந்த மேற்கோள். உலகம் மதிப்பு மிக்கவர்களுக்கு வெகுமதி அளிக்குது. ஏன்னா மற்றவங்களுக்கு மதிப்பை உருவாக்க முடியும். மதிப்புக்கு ஈடாக அவங்க விரும்பியதை அடையலாம். ஒரு மதிப்புமிக்க நபராகணுங்கிறது ஏழைகளால் அவங்க குழந்தைங்களுக்கு கற்பிக்கப்படுறதில்ல. பணக்காரங்களில் ஒரு சிலர் கூட அவங்க குழந்தை வளர்ப்பை அதை கடைபிடிக்கிறாங்க. ஆனால் வெற்றி, மகிழ்ச்சி இதில் உயர்ந்து நிகழ்தல் பார்க்குறவங்க மதிப்பு மிக்கவர்களாக மாற பல வழிகள் இருக்குது. ஒரு நிறுவனத்தில் ஒரு நிலையை நிரப்புறது முதல் உங்கள் திறமையை முழு உலகத்துக்கும் வெளிப்படுத்த மக்கள் பயன்படுத்துகிற சேவையோட தயாரிப்பை உருவாக்குறது வர அதிக மதிப்புள்ள நீங்கள் பணக்காரராகிறீங்க. அறிவு, திறன், நில நேரத்தை அதிகரிக்கிறது மூலம் மதிப்புமிக்கதாக மாற ஒரே வழி. சிறப்பாக இருக்கிறது எப்படிங்கிறத கற்றுக்கோங்க. அப்புறம் நீங்கள் குறிப்பிடத்தக்க வேறுபாடுகளை காண தொடங்குகிற அளவுக்கு நீண்ட காலமாக சிறப்பாக இருக்கிறத பயிற்சி செய்யுங்க. எதையும் மாஸ்டர் செய்ய 10,000 மணி நேரம் ஆகும். அதனால தான் பணக்காரங்க அவங்க பிள்ளைங்க அந்த எண்ணிக்கையிலான மணி நேரங்களை தொடங்குவதற்கு சில நடவடிக்கைகளை முயற்சிக்கிறாங்க. அறிவுள்ள ஒருத்தர் எப்பவும் பணத்தை உருவாக்க முடியும். ஏன்னா அவங்க மதிப்பு மார்க்கெட் வேல்யூ உள்ளது. அறிவு விலை மதிக்க முடியாதது. 10வது படிப்பினை, பணத்திற்காக வேலை செய்ய வேண்டாம், உங்களுக்காக பணம் வேலை செய்யும். இதுதான் எப்படி பணக்காரர் ஆகிறதுங்கிறதுக்கான மையப்பகுதி. நீங்கள் விரும்புகிற நிறைய புத்தகங்களை நீங்கள் படிக்கலாம். கருத்தரங்கு கிளாஸுங்களுக்கு போங்க, MBA கிடைக்கும், என்ன வேணாலும் செய்யலாம். இதை எல்லாத்தையும் அடிப்படையாக கொண்டது ஏழை மக்கள் அவங்க நேரத்தை பணத்துக்காக பரிமாறி அதை செலவிடுறாங்க. பணக்காரங்களோ அவங்களுக்கு கிடைக்கிற பணத்தை இன்னும் அதிக பணத்தை உருவாக்க பயன்படுத்துகிறாங்க. இந்த ரெண்டு வகுப்பு மக்களும் பணியமர்த்துறதுக்கான அணுகுமுறையில் பெரிய வேறுபாடுகள் இருக்குது. பெரும்பாலான மக்கள் ஏழைங்களாகவே இருக்கிறாங்க. ஏன்னா முதலீடு செய்ய உங்களுக்கு ஏராளமான பணம் தேவைன்னு அவங்க நம்புகிறாங்க. இல்லைன்னா எந்த பயனும் இல்லைன்னு நினைக்கிறாங்க. பாசிவ் இன்கம்னு சொல்லப்படுற மறைமுக வருமானத்தை பெருக்க ரொம்ப சின்ன வழி கிடைச்சாலும் பணக்காரங்க விடுறதில்ல. இப்போல்லாம் ரொம்ப குறைவான முதலீட்டில் ஒரு வணிகத்தை தொடங்கலாம்.
நீங்கள் செஞ்ச வேலைகளை செய்ய ஒருத்தருக்கு பணம் செலுத்த அந்த பணத்தை பயன்படுத்துங்க. நீங்கள் வளர்ந்து வணிகம் பெருசாகிற விஷயங்களை கவனம் செலுத்துகிறப்போ அந்த வணிகத்தை தொடர்ந்து நடத்துங்க. பாசிவ் இன்கம் அதிக பணத்தை உருவாக்குறதுக்கு பணத்தை எப்படி பயன்படுத்தணுங்கிறத புரிஞ்சுக்கிறதுக்கு எந்த ஒரு செல்வத்தையும் கட்டி எழுப்புற ஸ்ட்ராட்டஜிக்கு அடித்தளம். எப்பவும் யாரும் பணக்காரங்களாக ஆக விரும்பணுன்னா அதுக்கு முதல் புத்தகம் எதுன்னு யாரும் புதுசாக கேட்டால் அவங்களுக்கு நாங்கள் சொல்கிற பதில் ராபர்ட் கியோசாகியோட ரிச் டேட் புவர் டேட். எங்கள் செயல்லையும் நம்பிக்கையிலையும் மாற்றத்தை ஏற்படுத்தின முதல் ஃபினான்ஷியல் புக் இது. இது எல்லா மொழியிலும் மொழிபெயர்க்கப்பட்ட புத்தகம். அவ்வளவு மதிப்புமிக்க புத்தகம். 11வது படிப்பினை, சிக்கலை தீர்க்கிறது பணக்காரராகிறதுக்கான விரைவான வழி. பணக்காரங்க அவங்க குழந்தைங்களுக்கு முதல்ல கற்பிக்க வேண்டியது பணம் சம்பாதிக்கிறதுக்கும் பணக்காரராகிறதுக்கும் உள்ள அடிப்படை வேறுபாடு. அதாவது வேறொருத்தர் செய்ய வேண்டிய ஒன்றை கவனிச்சுக்கிறதுக்கு ஏழை மக்கள் பணம் வாங்குறாங்க. உதாரணமாக செய்தித்தாளை விநியோகிக்கிறதுக்கும், காரை கழுவுறதுக்கும், ஃபோன் கால் ஆன்சர் பண்ணவும், இது மாதிரி நிறைய சிங்கிள் ஆக்டிவிட்டி ஜாப்ஸ், பல ஒற்றை செயல்பாட்டு வேலைகளுக்கு அங்கே நீங்கள் திரும்ப திரும்ப அதே வேலையை செய்கிறீங்க. பணக்காரங்க என்றைக்குமே திரும்ப திரும்ப வேலை செய்கிறதில்ல. ஏன்னா அது ஈஸியாக அவுட் சோர்ஸ் செய்யப்படுது. அதுக்கு பதிலாக அவங்க பெரிய பிரச்சனையில் கவனம் செலுத்துகிறாங்க. நீங்கள் பெரிய பெரிய பிரச்சனைகளை சரி செய்ய செய்ய பெரிய பணக்காரராக ஆறீங்க. இப்படி தான் செய்தித்தாள் உள்ளடக்க வலைதளங்களாக மாறினது. டெலிஃபோனில் பதில் சொன்னது ஆட்டோமேட்டட் மெசேஜிங்காக மாறுச்சு. இது ரிசப்ஷனிஸ்டோட வேலைங்களை சுலபமாக முடிக்கும். குறைவான சலசலப்பு, நிறைவான முடிவு. இப்போ 3 நவீன தொழில் முனைவோரை எடுத்துக்கலாம். Elon Musk, Mark Zuckerberg, Jeff Bezos. இவங்க எல்லாரும் தகவல் தொடர்பில் பிரச்சனைகளை தீர்த்து மனித நேயத்தை வளர்க்குறதாலையும் அந்த பணிக்கு சேவை செய்கிறதுக்காக தயாரிப்பு மற்றும் சேவைகளை உருவாக்குறதாலையும் ரொம்பவும் பெரிய பணக்காரங்களாக ஆனாங்க. ஜனங்க அவங்க பிரச்சனைகளை தீர்க்கிறதால தான் உங்களுக்கு பணம் செலுத்துவாங்க. அதை உங்கள் குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுங்க. அவங்க வாழ்க்கை போராட்டத்தில் சாதாரண போட்டா போட்டி பந்தயங்களிலிருந்து விடுபடுவாங்க. 12வது படிப்பினை, உண்மையான உலகத்துடன் தொடர்பு படுத்தாத விஷயங்களுக்கு நேரத்தை வீணாக்கக்கூடாது. பத்திரிகை, திரைப்படம், ஊடகம், வரலாறு அல்லது நுண்கலைகளில் மேஜர் பட்டங்களில் யாரும் மதிப்பாக பார்க்கல. உண்மையை சொல்கிறதுனா இப்போ முழு கல்வி முறையும் ரொம்ப குழப்பமாக இருக்கிறதா உணர்கிறோம். எதிர்காலத்தை பற்றி அப்பட்டமாக புறக்கணிக்கிற மாதிரி இதுவரை இருந்த பயன்படுத்தப்பட்ட அதே விஷயங்களை அது உங்ககிட்ட திரும்ப திரும்ப சொல்லுது. நீங்கள் அடிப்படையில் உங்கள் திறன்களை காட்டிலும் பாரிய கடனில் சிக்கிட்டுருவீங்க. ஒன்று, நீங்கள் பட்டம் வாங்கினதும் நீங்கள் வேலை செய்கிற மார்க்கெட்டுக்கு எந்தவித நேரடி தொடர்பும் இல்லை. ரெண்டாவது, நீங்கள் அதே துறைகளில் எதுலையாவது ஆர்வமாக இருந்தால் அதுக்கான நேரத்தை நீங்கள் செலவிட தயாராக இருந்தால் அது எப்படியாவது நீங்கள் சொந்தமாக தயாரிக்கிறதுக்கான சிறந்த சந்தர்ப்பம் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும்.
13வது படிப்பினை, ஏழைங்க செய்கிற மாதிரி மோசமான கடனுக்கு பதிலாக நல்ல கடனை எப்படி பயன்படுத்துறது? கடனில் ரெண்டு வகை. மோசமான கடன் உங்களை ஏழைங்களாக ஆக்குது. அதே நேரத்தில் நல்ல கடன் உங்களை பணக்காரராக ஆக்குது. நீங்கள் வளர்ந்து வரும்போது பெற்றோர் இதை உங்ககிட்ட எப்போவாவது சொல்லியிருக்காங்களா? அநேகமாக இல்லை. பணக்காரங்க நீண்ட காலத்துக்கு முன்பே கண்டுபிடிச்ச பாடங்களில் இதுவும் ஒன்று. அந்த ரெண்டு வகைக்கும் இடையிலான வித்தியாசம் உங்களுக்கு தெரிஞ்சால் மற்றவங்களும் நிறுவனங்களும் நீங்கள் சீக்கிரமாக பணக்காரராக உங்களுக்கு உதவுவாங்க. கடன் வாங்குறதோட நோக்கத்தை பொறுத்தது இது. நிறைய ஏழைங்க கடன் வாங்கி அந்த பணத்தை திரும்பவும் கடன்களுக்காகவே செலவழிக்கிற நோக்கத்தில் வாங்குறாங்க. புது கார் வாங்குறதுக்கும் புது தொலைபேசி வாங்குறதுக்கும் தேவைகளை பூர்த்தி செய்கிறதுக்கும் அவங்க கடன் வாங்குறாங்க. பணக்காரங்க அதிக பணம் சம்பாதிக்கும் நோக்கத்தோட மட்டுமே கடன் வாங்குறாங்க. வங்கிகளும் முதலீட்டாளர்களும் இந்த வகையான திட்டத்துக்கு கடன் கொடுக்கறதையே விரும்புகிறாங்க. உங்கள் பணம் எப்படி பாதுகாப்பாக இருக்கும், அதை எப்படி திருப்பி அடைக்க போகிறீங்கிறத நீங்கள் அவங்களுக்கு தெளிவாக விளக்குற வரைக்கும். மக்கள் வானளாவிய கட்டடங்களை உருவாக்குறதும் இப்படித்தான். அவங்க அவங்க சொந்த பாக்கெட்லேருந்து கட்டிடத்துக்கு நிலத்துக்கும் கூட பணம் செலுத்த மாட்டாங்க. இதையெல்லாம் கடன். நீங்கள் கட்டிடத்தை விற்கவோ அல்லது வாடகைக்கு விடவோ முடியுங்கிறதுல பேங்க் உறுதியாக இருக்குது. அந்த அபாயத்தை நீங்கள் பேர் பண்ணிக்கணும். நீங்கள் என்ன செய்கிறீங்கிறது உங்களுக்கு தெரியுங்கிறத நிரூபிக்கணும். கடந்த காலத்துலேயும் இதை நீங்கள் வெற்றிகரமாக செஞ்சுருக்கீங்கிறதையும் நிரூபிக்கணும். 14வது படிப்பினை, 80% முடிவுகள் 20% முயற்சியிலிருந்து வருது. பணக்கார பெற்றோர்கள் அவங்க குழந்தைங்க கிளாஸில் முதலிடம் வாங்க விரும்ப மாட்டாங்கன்னா நம்ப முடியுதா? இதை பேர் டூ பிரின்சிபல் அல்லது பேர் டூ டிஸ்ட்ரிபியூஷன்னு சொல்லுவாங்க. 80-20 விதியோட தொடர்புடையது. இந்த அடிப்படையில் 80% வெறும் 20% செயலுடைய விளைவு. வணிகத்தில் 80% வருவாய் 20% வாடிக்கையாளர்களிடமிருந்து வருது. உங்கள் ஊழியர்களில் 20% பேர் அடிப்படையில் 80% வேலைகளை செய்கிறாங்க. இது ஒரு கணித விகிதம். இது கிட்டத்தட்ட எல்லா நிறுவனங்களையும் பொதுவாக வாழ்க்கையிலையும் ரொம்ப துல்லியமானதுன்னு நிரூபிக்கப்பட்டிருக்கு. பணக்கார பெற்றோருங்க அவங்க குழந்தைங்க வகுப்பில் முதல் மாணவராக இருக்கிறத ஏன் விரும்பலை? சின்ன விலகலுடன் மேம்படுத்த அதிக நேரமும் முயற்சியும் தேவை. உங்கள் நிஜ வாழ்க்கை கல்விக்கு விட்டுவிடாத போதுமான நேரத்தை நீங்கள் ஆச்சரியப்படுற முறையில் அதிகரிக்கணும். உங்கள் தேர்வில் 5 அல்லது 10% அதிகமாக மார்க் வாங்குறதுக்கு இரவு முழுசும் படிக்கிறத விட உண்மையான உலகத்தில் சோதனையிலிருந்து வெளியேறதுக்கு அதிக மதிப்பு இருக்குது. டிம் ஃபெரிஸ் புத்தகத்தில் 4 மணி நேர வேலை வாரத்தில் 80-20 விதியை முதல்ல பார்த்தோம். உண்மையை சொல்கிறதுனா ரிச்சர்ட் கோச்சின் 80-20 பிரின்சிபலை மையமாக வச்சு அதிலிருந்து தான் இந்த கருத்தை மேம்படுத்துகிறோம்.
15வது படிப்பினை, பணத்தை வச்சிருக்கிறது உங்களை ஒரு சிறந்த நபராக மாற்றாது. அது சில சிக்கல்களை தீர்க்குது. ஆச்சரியம் ஆச்சரியம், நீங்கள் பணக்கார குழந்தைங்களை பற்றி நினைக்கிறப்போ அவங்கக்கிட்ட பணம் இருக்கிறதால அவங்க எல்லாரையும் விட சிறந்தவங்க அல்லன்னு நம்புகிற மோசமான ஆணவ முட்டாள்தனமான நீங்கள் சித்தரிக்கலாம். பணிவு எவ்வளவு மதிப்பு மிக்கதுங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். பணக்காரங்க ரொம்ப தாழ்மையானவங்க. ஏன்னா அவங்க எங்கேருந்து வந்தாங்கங்கிறத அவங்க எப்பவும் மறக்க மாட்டாங்க. இந்த மதிப்புகள் இழக்கப்பட மாட்டாது. பணக்கார பெற்றோர்கள் அவங்க குழந்தைகளுக்கு கற்பிக்கிற முதல் பாடங்களில் முக்கியமானது மனித நேயமும் மற்றவங்களுக்கான மரியாதையும் தான். ஏன்னா மறுபுறம் இருக்கிறது என்னன்னு அவங்களுக்கு தெரியும். பணம் வச்சுருக்கிறது அல்லது வெற்றி அடைகிறத பற்றி நீங்கள் எப்பவும் வெட்கப்படக்கூடாது. நீங்கள் ஒரு பாடத்தை கொண்டாடணுங்கிறது உண்மையில் இனிமையானது. பெரும்பாலான மக்கள் வாழ்க்கையில் ரொம்ப தாமதமாக கண்டுபிடிக்கிற முக்கியமான உண்மை இதுதான். நீங்கள் எவ்வளவு பணத்தை வாரி அரைச்சாலும் தெளிவான மனசாட்சியை வாங்க முடியாது. உடலுக்கான சுகபோகங்களுக்கு பணம் உதவலாம், ஆனால் மனசு ஆன்மாவோட சுதந்திரத்துக்கு முடியாது.